நடிகை aarthi vadivelu அவர்களை பற்றி பேசிய தகவல் தான் இப்போ பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சோஷியல் மீடியாவில். ரீசெண்டாக இவங்க ஒரு பேட்டியில் கலந்துக்கிட்டாங்க. அப்போ vadivelu குறித்து பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. இவங்க vadivelu அவர்களுடன் பல படங்கள்ல இணைஞ்சு நடிச்சிருக்காங்க காமெடி கேரக்டரில். அப்படி ஒரு படத்தில் நடிக்கும் போது ஆர்த்தியை கூப்பிட்டு vadivelu அவர்கள் நீ நல்லா நடிக்கிறாய் அப்படின்னு சொல்லி பாராட்டியிருக்காங்களாமா. அப்படி vadivelu கூப்பிட்டு பாராட்டும் அளவுக்கு நடிச்சிட்டா அந்த படத்தில் அவங்களுக்கு சீன்ஸ் இருக்காதான், தன்னை விட யாரும் நல்லா நடிக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பவர் vadivelu அப்படின்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்கங்க. அதே போல் அவங்க நடிக்கும் படங்களில் தன்னுடன் இருப்பவங்களுக்கு மட்டும்தான் பட வாய்ப்பு கொடுப்பார். இருபத்தி நாலாம் புலிகேசி படத்துக்காக கோவை சரளாவையும் என்னையும் இயக்குனர் சிம்புதேவன் வந்து கமிட் பண்ணாங்க. ஆனால் vadivelu அவங்கெல்லாம் பார்த்த முகங்கள், அதனால இந்த படத்தில் அவங்க நடிக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஏர் அந்த படத்துலேருந்து வெளியேற்றிட்டாங்களாம் இவங்களை. மேலும் அந்த படம் டேக் ஆஃப் ஆகலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க aarthi. vadivelu அவர்கள் பாம்பு மாதிரி அப்படின்னு சொல்லி முகத்திரையை கிழிச்சிருக்காங்க. ஏற்கனவே பலர் வந்து vadivelu அவர்களுடைய குணம் குறித்தும் அவரால் பட வாய்ப்பு பறிபோனதும் குறித்தும் அவர்கள் கூட நடித்த சக கலைஞர்களை இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே போன்று.